வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓடி இருக்கு செகண்ட் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ரீ டயருங்க ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேர் ஓடின வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹோக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜ் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் டிஎன் ஐம்பத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்